உங்களுக்கு நான் என்பா குறை வச்சேன் தங்கறதுக்கு இடம் கொடுக்கலையா நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு நான் இருக்கிறது இருபத்தஞ்சு ஒரு சர்வீஸ்ல இப்படி ஒரு காரியம் நடந்ததே நடந்ததில்லை மூணு வருஷம் கூலி கொடுக்கலங்கிறதுக்காக மூல வீட்டுக்காரரை கொண்டாடி சேலை தின்று சரி அதுக்காக ஏதாவது காரணம் சொல்லலாம் அந்த அம்மா உள்பவாட் போய் தின்னு இருக்கீங்களா உங்களுக்கு வெக்கமா இல்ல

நாலு வீடு வாங்கி திங்கிற நாய்க்கு பழமையே பாரு பேச்ச பாரு பாருத்தானத்தை பாரு பாரு மிதிச்சு போடுவேன்

என்ன திருத்து பாக்குறேன் இவங்க மாமன் சின்ன பெரிய புள்ளி அதனால கூட வரும்போது நல்லா வந்தேன் எனக்கு கை கால் புள்ளி அந்த சேலை கிடைக்கும்

நீ என்னடானா இங்க அண்டடா இருக்கணக்கு போடுற டண்டட ஆடட ஆடடானு ஏண்டா எவ்வளவு ஒரு சீமை சிரிக்கி வந்து என்ன பேசிய கொட்டு கொட்டனு கொட்டாத பாத்துக்கு சும்மா வர வந்த அங்கேயே நாலு வாத்து கேட்டு போடுதானுங்க வந்த இது வேற ஊருக்குள்ள எத்தனை சீலை துணிக்கால சுத்தினாலும் சரி அத்தனை பத்தி இங்கே அனுப்புவையே என்ற பேத்துக்கு எப்பேற்பட்ட சீலை வாங்கி கொடுக்கணும் எனக்கு ஓ என்ன எனக்கு ஒரு சந்தேகம் ஆரம்பிச்சியா தலையில முளைச்சா தலை முடிக்கும் சொல்றாங்க கையில முளைச்சா கை முடிக்கும் சொல்றாங்க கால முளைச்சா கால முடிக்கும் சொல்றாங்க நெஞ்சில முளைச்சா சரி அடுத்து நீ என்ன கேட்க போறங்கிறது எனக்கு தெரியும் கேட்டே மகன் அசிங்கசிமா பேசி போடுவேன் அதுல என்ன முகத்துல முளைச்சா முக முடிந்தான சொல்லணும் ஏன் தாடிக்கறாங்க பொண்ணு இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யார சொல்லி குடுக்குறா ஏ மூள என்ன மூள என்ன முதுகுலயே வச்சிருக்க யாரடி அந்த யாரடி இல்ல யாரு டாடா பிச்சு கால கால் வரைக்கும் புடுவே உனக்கு என்ன தகிரியம் இருந்தா என்ன காட்டுக்குள்ள பட்டி போட்டு ஆடு பட்டி போட்டு ஆடு இல்லையே குட்டி போட்டு ஆடல மேச்சிட்டு இருக்குதே ஏலே இந்த எகத்தாலம் எல்லாம் என்ன கிட்ட வச்சுக்காத பல்லெல்லாம் ஏகிரி போடு

இது என்ன எலுமிச்சம்பழம் இதுக்கு முன்னாடி எலுமிச்ச காய் இது என்ன வாழைப்பழம் வாழைக்காயு இது என்னன்னு மாம்பழம் இதுக்கு முன்னாடி மாங்காய் இது என்ன தேங்காய் இதுக்கு முன்னாடி இதன் கேட்டேன் இதுக்கு போட்டு அடிக்கிறாங்க அறிவு கேட்ட வருங்க எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை கேட்டிருக்க இதுக்கு போய் உதைக்கிறாங்களே அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அத பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க உங்களுக்கு தெரியுது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது உனக்கு இன்னும் என்னென்ன தெரிய வைக்கிறேன் பார் அப்படியே இப்படி வா

திட்டங்கூரை நான் வரலன்னா அவன் ஆராய்ச்சி முத்தி போய் கோமத்தூர் இருப்பான் நிலைமை என்ன ஆகிருக்கும் ஆளுகளையும் மூஞ்சிகளையும் பாடுறான் ஒன்றை வேட்டி மூட்டை ஆத்து வரைக்கும் கொண்டு வந்து வேட்டி வாங்கிட்டு போறா ஏ இப்ப என்ன பண்ணதுங்க வரலா அப்படியே போய் ஆத்து வரைக்கும் என்ன படுத்து சாமியும் சாஞ்சு போச்சு நான் ஊருக்கு சாச்சிட்டானுங்க அந்த கவுண்டரி எப்ப நிமிர யோசனை பண்ணிட்டு இருக்கேன்டா என்றாது கையில் தேங்காய் பல தட்டு ஏன்னா அது காதுத்துக்கு போறியா இல்லแน நீங்க என் தோழியை விட்டீங்கல்ல அதனால அந்த பதவியை நான் ஏத்துக்கறலாம்னு நான் பாத்துக்கிட்டே இருந்தது மந்திரி பதவி அத நான் விட்டுட்டு போற அதுக்கு பதிலா நீ ஏத்துக்க டேய் எனக்கு சூடு சோறنا இருக்குடா அதனால தான் இந்த தூர ஆயாயக்கிங்க துணிய தூக்க உனக்கு தான் சுத்தமா அது இல்லையே அம்மா ஒண்ண நம்பி ஏன்டா துணி போட்டா இவர் இவரா

சாமி சிலைன்னு கூட பார்க்க மாட்டேன் எடுத்து மண்டை மேல அடிச்சு போடுவேன் சரி இந்த வெத்தல பாக்கறத எடுத்துக்கங்க வெத்தல பாக்கறத எடுத்துட்டா தேங்காய் பழத்தை வெளிய எடுத்து போய் வித்தறலாம்னா ஆமாண்ணே என்ன ஓமாண்ணே போடா அண்ணே எடுத்துக்கங்க டேய் போடா அண்ணா ஐயோ எத்தி வைக்கிற எத்தனை நாளைக்கு இந்த கவுரன் பார்க்கறேன் என்னனே நீங்க ஒரு தொழிலாளிக்கு தொழிலாளி ஒரு ஆதரவு தரது இல்லையா எதே அதாவது ஒத்துழைப்பு